ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே கிளம்பிட்டோம்னா பழனி கோயிலுக்கு எல்லோரும் கிளம்பியாச்சு. நாங்கள் மட்டும் இல்லை,
ஒரு காரில் நாங்கள், கௌதம் அண்ணா, சிபி எல்லாம் ஒரு காரில் போயிட்டோம். கௌதம் அண்ணா ஃப்ரெண்ட்ஸு இன்னொரு காரில் வந்தாங்க. போயிட்டாங்க. ஃபஸ்ட்டு கருப்பண்ண சுவாமி அந்த கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு கிளம்புனோம். இவர் தான் கௌதம் அண்ணா.
இவர் கவின் அண்ணா, அப்புறம் எங்கள் சிபி, எங்கள் ஆள் சாமி கும்பிட்டு அவரோட வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. ஃபஸ்ட்டு வந்து கார்லேயே வரமாட்டேன்னு சொன்னார். அப்புறம் கோயிலுக்கு போனோடனே குஷி ஆகிட்டு அவர் சாமி கும்பிட்ற வேலையை ஆரம்பிச்சிட்டாரு.
அதுக்கப்புறம் ஒரே ஜாலி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு.
நான் மணி அடித்தோடனே அவனும் மணி அடிக்கணும்னு சொல்லிட்டு மணி அடித்தாச்சு. எங்கே போகிறோம்? கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சும்மா சரியான குஷியை தலைவருக்கு.
நானும் பையனும் தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம் பழனி. ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. சாயந்தரம் ஒரு 3 மணிக்கு கிளம்பியிருப்போம். அங்கே ஒரு 3:30 சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருந்தோம்.
நாங்கள் 4 பேர் ஒரு காரு, பின்னாடி எங்கெல்லாம் ஒரு காரில் வந்தாங்க. ஃபஸ்ட் கார்லேயே ஏறமாட்டேன்னு சொன்னேன், இவன் காரை திறந்து நான் ஏறுறேன்னு ஏறிட்டான். அப்புறம் அப்படியே எங்கள் பயணம் சென்னிமலை அப்படியே தாண்டி தொடங்க ஆரம்பிச்சது.
ஃபஸ்ட்டு அழுதுட்டு வந்தார். அப்புறம் ஒரே சிரிப்பு தான்.
இது சென்னிமலை தாண்டிட்டோம். அதுக்கப்புறம் சென்னிமலை ஹில்ஸ், சென்னிமலைக்கு மலைக்கு பின்னாடி.
சென்னிமலை. அதுக்கப்புறம் பாதி தூரத்துக்கு அப்புறம் மழை ஆரம்பிச்சிருச்சு. பழனி போக வரையும் தூறிட்டே தான் இருந்தது.
நடப்பாதை வரவங்களுக்கு வந்து ரொம்ப கூலிங்காக இருந்திருக்கும். நடக்கிறதுக்கெலாம் நல்லா இருந்துச்சுன்னாங்க. நடுவில் வந்து எங்களுக்கு பசி ஆயிடுச்சு. ஸோ நடுவில் டீ பிரேக்கு. அதனால் என்னை பார்க்க வச்சுட்டு எல்லோரும் பஜ்ஜியெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
பஜ்ஜி சாப்பிட்டு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு கிளம்பியாச்சு.
அடுத்து எங்கள் பயணம் வந்துட்டு பழனியை நோக்கிங்கும் போது எல்லாம் பக்கமாக போக போக எல்லோரும் நடைப்பயணம் நிறையா வந்துட்டு இருந்தாங்க. அதனால் பொறுமையாக போக வேண்டியது இருந்துச்சு. டிராஃபிக்கும் அதிகமாக இருந்தது பழனி போக வரைக்குமே. இப்போ நாங்கள் பழனிக்கு பக்கமாக வந்துட்டோம். ரயில்வே ட்ராக் அந்த ஹில்ஸ் மலை தெரியும், பழனி மலை. அங்கே பார்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் நிறைய கூட்டங்கள் இருந்துச்சு.
செம கூட்டம். இந்த 3 நாள் போனோம்னா கொஞ்சம் போய் மேலே ஏறுறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
நிறைய பேர் காவடி எடுத்துகிட்டுலாம் வந்தாங்க. அந்த டைம் பாதயாத்திரையும் நிறைய பேர் நடந்து வந்தாங்க. அது நாங்கள் வந்துட்டு தை 1க்கு முந்தின நாள் ஈவினிங் இப்போ எப்பவும் நாங்களும் தை 1க்கு தான் போய் சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த டைம் கௌதம நல்லா மாலை போடாதனால தை 1க்கு முன்னாலே போயிட்டோம். இது அங்கே முன்னாடி பழனி ரவுண்டானா ஸ்ட்ரெயிட்டாக போகலாமான்னு பார்த்தோம். அது வந்துட்டு அங்கே அலோவ் பண்ணல. அங்கே அந்த பேக் கேட் வழியாக போக முடியாதுன்ட்டாங்க. அப்புறம் பின்னாடி இடும்பன் மலை பின்னாடி வழியாக தான் போக வேண்டியதாகி போச்சு. அதனால் ரூட்டை மாற்றி விட்டாங்க டிராஃபிக் காரணமாக.
இங்கே பார்க்கிங் போடுறதுக்கே பெரிய கஷ்டமாக இருந்தது. போய்கிட்டே இருக்கோம், கடைசியில் தான் போய் பார்க் பண்ணுற மாதிரி இருந்தது. நாங்கள் அங்கே போய் சேரையிலேயே ஒரு 6:30 ஆயிடுச்சு, 6, 6:30 ஆயிடுச்சு.
ஆறரை ஏற மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம் லைனில் நிற்கும்போது.
அதுக்கப்புறம் ஃபோன் அலோடு இல்லை, அதனால் நாங்கள் அங்கேயே கார்லேயே வச்சுட்டு
முருகனை தரிசிக்க வந்துவிட்டோம். இது வந்து பார்க்கிங் ஏரியா. பார்க்கிங்க்கு இடம் இல்லாத கோயில் வந்து முதல்ல உள்ள இட கடையெல்லாம் எல்லாம் வெளியில் கொண்டு வந்துட்டாங்க. அதனால் பார்க்கிங்க்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுவும் நாங்கள் ஃப்ரீ பார்க்கிங்லேயே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அது கடைசியாக தேடிட்டு போக வேண்டியதாக போச்சு. இட நெருக்கடி ரொம்ப இருந்தது.
எல்லா ஸ்டேட்லேருந்தும் வந்திருந்தாங்க, கர்நாடகா ஆந்திரான்ட்டு.
இப்போ எந்த கோயிலுக்கு மலைக்கு போனாலும் ரிட்டன் திரும்பி வரும்போது பழனி வந்து தான் வருவாங்க. ஸோ அதனால் கூட்டங்கள் வந்து குறையாமல் இருந்தே இருந்தது.
இதுதானே இடும்பன் மலை. இடும்பன்
இடும்பன் மலை பின்னாடி வரும். இது பழனி சைடில் வந்து நம்ம ஆக்சுவலாக நம்ம கார்லேயே கிரிவலம் சுற்றி வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம பழனிக்குள்ளே போக வேண்டியதாக போச்சு கார் பார்க்கிங்கோசரம். இதுதான் இடும்பன் மலை. கடைகள்லாம் பயங்கரமாக இருந்துச்சு ஆரம்பத்துலேயே. ஆக்சுவலாக கடைசியாக நம்ம பார்க்கிங் வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
இதுதான் கடைசி நம்ம பார்க் பண்ணது.
ஃப்ரீ பார்க்கிங். பின்னாடி இருக்கிறது இடும்பன் மலை. ஆக்சுவலாக நேரமாக வந்திருந்தால் இடும்பன் மலையும் போயிட்டு வரலான்னு தான் பார்த்துருந்தோம். லேட் ஆனதுனால எங்கள் பார்க்கிங் கிடைக்கிறதுக்கு எங்களுக்கு டைம் லேட் ஆயிடுச்சு. ஸோ அப்புறம் நம்ம மேலே போனோம்னா தங்கத்தேர் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஸோ நாங்கள் நேரமாக மலை ஏற கிளம்பிட்டோம்.
அங்கே வந்தாலும் பார்க்கிங் ஃபஸ்ட்டு கிடைக்கல. அப்புறம் பார்க்கிங் போட்டுட்டு இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம பழனி மலை, லெஃப்ட் சைடில் பார்த்தோம்னா இடும்பன் மலை இருக்கும். இப்போ எல்லோரும் வண்டியெல்லாம் ட்ராவல் பண்ணுவாங்க. எல்லாம் டோர் லாக் பண்ணிட்டு ஃபோனை உள்ளே வைக்க வேண்டிய நிலைமை ஆகி போச்சு. ஏன்னா பழனியில் வந்துட்டு ஃபோன் not allowed. நிறைய பேர் கொண்டு வந்திருந்தாங்க. அப்போ நாங்கள் ஃபீல் பண்ணோம், நாங்களும் கொண்டு வந்திருக்கலாமோ அப்படின்ட்டு.
நான் செக் பண்ணுற அளவுக்கு கூட்டம் அதிகமாக இருந்தாங்க, செக் பண்ணல, இல்லைன்னா பண்ணியிருப்பாங்க.
செக் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வெளியிலேயே வந்துட்டு பாஸ் டோக்கன் போட்டுக்கலாம். நம்ம பழனிக்கு மலையத்துக்கு முன்னாடி டோக்கன் போட்டுக்கலாம். அப்புறம் கௌதமன் வந்து கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டாரு. ரெண்டு பேரும் எல்லாம் வண்டி டோர் லாக் பண்ணிட்டு வண்டியை செக் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்ப ஸ்டார்ட் பண்ணி கிளம்பிட்டோம். போயிட்டு ரிட்டன் தான் வந்தோம். ரிட்டன் வரும்போது 10 மணி ஆயிடுச்சு, 10:30 ஆயிடுச்சு.
10 ஆயிடுச்சு. ஏன்னா அங்கே மேலே போய் சாமி பார்க்குறதுக்கே 9, 9:30 ஆயிடுச்சு.
ஆனால் கூட்டத்தில் நாங்களும் கொஞ்சம் நேரம் பிரிஞ்சிட்டோம். நாங்களாம் ஒன்று சேர்த்துக்கு அரை மணி நேரம் ஆகி போச்சு. அப்புறம் பழனி தரிசனம் வந்து முடிச்சுட்டு ரிட்டன் வந்து
சரி சாப்பிட்டே போயிடலாம், இதுக்கு மேலே நம்ம அங்கே போகும்போது சாப்பிட முடியாது.
வெளியில் ஹோட்டல் இருக்காது அப்படின்ட்டு நாங்கள் கடையில் சாப்பிட்டோம். சாப்பிட்டு கிளம்புனோம். போலீஸ்கார் வந்துட்டு, தம்பி இது நோ பார்க்க ஒன் வே தான்ப்பா அப்படின்ட்டாரு. அப்புறம் வண்டி திருப்பி விட்டாங்க. இப்போ ரிட்டன் போனோம். எங்களால் சாப்பிட்டு
ஒரு இட்லி சாப்பிட்டாரு, சாப்பிட்டோன்னே ஃப்ளாட் ஆகிட்டார்.
வீடு வந்துட்டு 2:30க்குள்ளே வீடு வந்துட்டோம். வந்தோடனே வந்துட்டு அவரும் ஃப்ரெஷ் ஆகிட்டாரு. நாங்கள் தூங்க முடியல.
அதுக்கப்புறம் என்ன அவர் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பேசிட்டு நியாயம் பேசிகிட்டு இருந்தார்.
அப்புறம் காலையில் எப்பவும் போல் குளிச்சுட்டு 3 வருஷமாக எனக்கு சார் தான் வந்துட்டு மாலை கழட்டி விடுவார். ஆனால் அவரே வந்து மாலை கழட்டி விட்டார். அப்புறம் சாமி கும்பிட்டு நாங்கள் மாலை கழட்டிட்டோம். அப்புறம் மாலை கட்டினோடனே சாப்பிட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். ஓகே, அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.
அதிலிருந்து உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கோப்ஸ் மேனா. ஒரு டீ சாப்பிட்லாமா சேனல்லேருந்து.